Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். Welcome to அரசியல் த்ரீ சிக்ஸ்டி. நான் உங்க ராதிகா.
நான் உங்கள் விஜய் டாமினிக்.
இந்த வார எபிசோட்ல நம்ம நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயத்தை தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்தை வச்சு தான் ஆரம்பிக்க போறோம். கோட்.
கோட்.
கிட்டத்தட்ட அந்த கோட்டு படத்தை வந்து ஆரம்பிச்சு நம்ம எல்லா வாரமும் எனக்கு தெரிஞ்சு பேசிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ கோட் ஆல்மோஸ்ட் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ லாஸ்ட்டாக இன்னொரு ஒரு பிரச்சனை வந்திருக்காம, என்னது அது?
அது பிரச்சனை இல்லைங்க, அது ஒரு அப்டேட், அது ஒரு சுப நிகழ்வு.
அப்டேட்
நீங்கள் அரசியல் பேசி பேசி பிரச்சனையிலே வாழ்ந்த இந்த சீமான் சொல்வார்ல, காலைல சாப்பாடு தூங்கி எந்திரிச்சா ஒரு பிரச்சனை, மதியம் சாப்பாட்டுக்கு ஒரு பிரச்சனைங்கிற மாதிரி அரசியலுக்குள்ளே பேசி பேசி நீங்கள் பிரச்சனையே வாழ்ந்துட்டீங்க.
தட்ட பிரச்சனை
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது வந்து விஜய் ரசிகர்களுக்கு, குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
வை
அந்த ஸ்பெஷல் ஷோன்னு சொல்லுவோம் தெரியுமா, சிறப்பு காட்சி, அது வந்து தமிழக அரசு அனுமதிச்சிருக்கு.
ஓகே
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறையா டிக்கெட், அது தியேட்டர்ஸ்ல வந்து டிக்கெட் இன்னும் ஓப்பன் ஆகலை. காரணம் என்னன்னா, இவங்க வந்து ஸ்பெஷல் ஷோ வந்து எப்பயாவது அனுமதி கொடுத்துட மாட்டாங்களா, ஒருவேளை காலையில் அஞ்சு மணிக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எட்டு மணிக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அது கொடுத்ததுக்கப்புறமா டிக்கெட்ஸ் ஓப்பன் பண்ணுவோம்னு சொல்லி சென்னையில் இருக்க பெரிய தியேட்டர்ஸ் நிறைய தியேட்டர்ஸ் வந்து டிக்கெட் ஓப்பன் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ அஃபீஷியலாக பார்த்தீங்க அப்படின்னா கோட் படத்துக்கு காலையில் ஒம்பது மணிக்கு சிறப்பு காட்சி கொடுத்துருக்காங்க.
ஒம்பது தானா? நாலு மணிக்கு கொடுக்கலையா?
நாலு நாலு மணிக்கெல்லாம் வந்து நீங்கள் பார்ட்டி ஆரம்பிக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நாலு மணிக்கு ஷோ கிடச்சிருக்கும்.
சே, ரொம்ப
நீங்கள் பார்ட்டி ஆரம்பித்து ஃப்ளாக் விடுவீங்க.
இல்லை, நைட்டெல்லாம் அந்த ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமாம்,
ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணுறோம். ஆக்சுவலாக விஜயோட எஃப்டிஎஃப்எஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஷோ வந்து டெலிகாஸ்ட் ஆகும்போது படமும் ரிலீஸ் ஆகி எப்படி இருக்க போகுது அப்படின்றது நமக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் தெரிஞ்சு.
ஐயோ ஆமாம், அதை ஸோ இல்லை சாரி பிரதர், நாங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது கரண்ட் அஃபேர் நினச்சி கரெக்டாக சொல்லிட்டோம்.
ஆமாம்,
இது ஒரு சுட சுட அப்டேட் கிடையாது, சுட்டு ஆறி போன அப்டேட்டு
அப்டேட் ரிலீஸ் ஆகும்போது, இந்த டெலிகாஸ்ட் ஆகும்போது இது வந்து ஆறி போன அப்டேட்டாக தான் இருக்கும். பட் இப்போ நாங்கள் எடுக்கும்போது இது ஒரு ஃப்ரெஷ்ஷான கண்டென்ட்டு.
ரொம்ப கண்டென்ட் தான்.
ஸோ இதை தாண்டி வந்து கோட் படத்தில் மட்டும் இல்லை, விஜயோட மாநாடுக்கே இப்போ பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. பட் ஆனால் விஜயோட மாநாடுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் அவருக்கு ஆதரவும் இப்போ வந்து கட்சி தலைவர்கள்கிட்டயே அதிகமாக இருக்கு.
ம் ஆமாம்,
மாநாடுக்கு வந்து இடம் கொடுக்கல அப்படிங்கிற பிரச்சனை அடுத்தடுத்து நிகழ்ந்துட்டு இருந்தாலும் இப்போ தமிழிசை வந்து அவங்க சார்பாக ஒன்று சொல்லியிருக்காங்களா, என்னன்னு சொல்லுங்க.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா எதுக்கு புதுசாக ஒருத்தன் கட்சி ஆரம்பித்தா உடனே வந்து நசுக்கிறீங்க, அவங்கள விடுங்க.
ம்
அவங்க எங்கே மாநாடு நடத்தினா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த தம்பியும் ஒரு ஒரு இடமா போகுது, நீ போய் அங்கே போய் ஒரு கொஸ்டின் பேப்பர் வைக்கிற, என்ன சேஃப்டி மெஷர் வச்சுருக்க, எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் நடத்த போகிற, பார்க்கிங் எங்கே வச்சுருக்க, பம்பு செட் எங்கே போட போகிற, இவ்வளோ கேட்டு இப்போ நீங்கள் தான் வந்து இப்போ அண்ணா திரு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து அக்டோபர் ரெண்டு ஒரு மாநாடு போட போகிறாப்புல, திமுகவுக்கு ஒரு மாநாடு போடுவாங்க, அதிமுக ஒரு மாநாடு போடுவாங்க, எல்லாரும் என்ன ஃபார்ம் ஃபில் பண்ணி இருபத்தோரு கொஸ்டினை ஃபில் பண்ணி மாநாடு போடுறாங்க.
வைக்கிறீங்க, இதெல்லாம் வருது. ஆமா, சரி. ம்
காரை எங்கே நிப்பாட்டி இப்படி பார்க்குறோம், ஏன்னா நல்லா இருக்கே ஒரு மாநாட்டை போடு, அவ்வளோதான்.
மாநாடு. ஆமா,
அது என்ன விஜய்க்கு மட்டும் வந்து குடைச்சல் கொடுக்குறது? ஸோ இதெல்லாம் பண்ணதில் கொஞ்சம் தமிழிசை அக்கா கோவப்பட்டாங்க. அதோட இது வந்து விஜய்க்கான ஆதரவு அப்படின்னு சொல்கிறத விட திமுக மீதான ஒரு எதிர்ப்பு, ஒரு கோவம்னு சொல்லலாம்.
எதிர்.
எப்படா ஏதாவது பண்ணுவாங்க மாட்டுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கப்ப கரெக்டாக தொக்கா இதில் சிக்கிட்டாங்களா?
ஆமா,
ஆல்ரெடி கார் ரேஸ் வச்சு நிறைய பேர் செஞ்சுட்டாங்க, நம்மளும் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி நம்ம அக்கா வந்து ஒரு பக்கம் அதாவது திமுக காரவங்க திட்டினா கூட விஜயோட ரசிகர்களோட ஆதரவு கிடைச்சிரும்.
கிடைச்சிரும்.
அந்த ஒரு பட்சத்தில் பார்த்தீங்கன்னா என் தம்பியை வந்து வளர விடுங்கன்னு சொல்லி சீமானுக்கு அடுத்த பதிலாக நம்ம தமிழிசை அக்கா வந்து என் தம்பியை வளர விடுங்கன்னு சொல்லி பேசியிருக்காங்க.
களத்துல குதிச்சிருக்காங்க. இல்ல, நான் இப்ப இதெல்லாம் எப்படி பாக்குறேன்னா, அண்ணாமலை இல்ல, ஸோ பிஜேபில இருந்து ஏதாவது பேசணும்ட்டு இப்போ வந்து தமிழிசை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா ராஜா வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
அதான் நீங்கள் வந்து எங்கள் ஐயா எங்கள் ஐயாவெல்லாம் பீட் பண்ண முடியாது, எங்கள் அண்ணன் போனால் என்ன?
அண்ணனும் கரெக்டு தாங்க. நான் ஆக்சுவலி ரொம்ப மிஸ் பண்றேன் அண்ணாமலை சார். அவர் இல்லைன்றது எனக்கு ரொம்ப பர்சனலா ஃபீலிங்கா இருக்கு.
நீங்கள் வந்து நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் லண்டனில் இருக்கக்கூடிய மீடியாஸ் எதனா ஓப்பன் பண்ணி பாருங்கள், அங்கே ஏதாவது பேசினு இருப்பாப்புல.
ஓ ஓ அவங்களுக்கு தமிழ் தெரியாதே.
ம் தெ தெரியாது.
ஓ, இங்கிலீஷ்ல.
ஆ அதுதானே இவருக்கு வேணும்.
ஓகே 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 புரியாதது.
In Tamil Nadu I have read I have write two thousand books in Tamil அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார்.
ஓ, அப்படி சொல்லியிருப்பாரு.
ம் எங்கள் அண்ணனை குறை சொல்லணும் உங்களுக்கு தூக்கமே வராதுல்ல.
ஓகே ஓகே. இல்லைங்க, அவரை வந்து ஓவர் கம் பண்ற மாதிரி இப்போ ஹெச் ராஜா வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ம் ம்
இதுவுமே வந்து நாங்க இப்போ சொல்ல போற சூடான நியூஸ் தான். ஆனா வெளியில வரும்போது அது வந்து பழசாயிடும். அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு வந்து அந்த சிலைகள் வைக்கணும்னா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து இப்போ நிறைய அதுக்குமே கட்டுப்பாடு சொல்லியிருக்காங்க.
சரி.
ஸோ அதுக்கு வந்து ஹெச் ராஜா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன் ஹிந்து பண்டிகைகளுக்கு மட்டும் நீங்க இப்படி கட்டுப்பாடு விதிக்கிறீங்க?
ம்
கிறிஸ்டியன்ஸ்க்கோ ஃபெஸ்டிவல் நடக்குது, முஸ்லீம்ஸ் ஃபெஸ்டிவல் வருது, ஸோ அதுக்கெல்லாம் நீங்க ஏன் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா why H Raja is not suitable for the leader அப்படிங்கிறது இதுதான் ஒரு முக்கியமான விஷயம்.
leader
இப்போ அண்ணாமலை இருக்கார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சர்ச்சைகளோட இருக்கார், பொய் பேசுகிறார், உண்மையை பேசுகிறாரு, இல்லாததை பேசுகிறாரு, ஏதோ ஒரு கதை ஏதோ ஒரு வடையை சுட்டாலுமே அவரோட வடைகள் எப்போதுமே வந்து கோயில் பக்கம் போகாது, ஒரு மத சார்ந்த வடையாகவே இருக்காது, தனிப்பட்ட வடையாக தான் இருக்கும்.
ஏதோ ஒண்ணு பேசுறாரு. ஆமா, ஓகே,
ஆனால் ஹெச் ராஜாவை பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே கோயில் வாசல்னு தான் வடை சுடுவார்.
கோவில்ல கொடுக்க படம் மாதிரி. ஓகே,
எதுக்கையா வந்து ஒரு சம்மந்தமே நம்ம ஒரு மத பிரச்சனை இத்தனை நாள் நீ இல்லை, இங்கே வந்து எந்த ஒரு மத கலவரமும் இல்லை, எந்த ஒரு மத பேச்சுகளும் வரல, வந்த வந்தோடனே பார்த்தோன்னா அதுக்கு நொட்டை இதுக்கு நொட்டை மண்டையில் சொட்டை, இதெல்லாம் எதுக்கு?
இல்ல அவருக்கு
ஒரு ஒரு எங்கே வருதுன்னா ஒரு ஹெல்தியான லீடர்ஷிப் வந்து இப்போ தான் வருது. ஒரு பக்கம் விஜய், ஒரு பக்கம் உதயநிதி, அண்ணாமலைன்னு சொல்லி ஒரு ஹெல்தியான லீடர்ஷிப் போட்டி வந்துட்டு இருக்கப்ப திரும்ப வந்து தலைவன் அங்கேருந்து ஒரு தேர் எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் நீங்களும் பேசாமல் போங்க, எங்கள் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் மாதிரி போய் நீங்கள் ஒரு ஊரில் சைக்கிள் ஓட்டுங்க, இல்லைன்னா அந்த ஒரு கோட்டை என்னமோ ஒரு படம் வந்தது பெரியோனே பகவானேன்னு ஒரு கோட் லைஃபா, அது மாதிரி ஆடு ஜீவிதம் மாதிரி போய் ஏதாவது ஒரு பக்கம் போய் ஜாலியாக இருங்க.
ஷிப் ஹெச் ராஜா. ஆமா ஆமா ஆமா, கோட் லைஃப். ஆமா,
அதை விட்டுவிட்டு இங்கே வந்து மத கலவரங்களை ஏற்படுத்திக்கிட்டு. ஆனால் என்னதான் இருந்தாலும் அண்ணாமலை அண்ணாமலை தான். அவர் இத்தனை நாள் இருந்து எவ்வளோ கதைகள் உருட்டு பரட்டு போட்டாலுமே ஒரு மதம் சார்ந்த கலவரங்கள் எடுத்து வைக்கல, அது வரையும் ஓகே.
இல்ல இப்ப அவர் இல்லாதது கொஞ்சம் ஃபீலிங்கா தான் இருக்கு.
ஆமாம் அண்ணே நீ திரும்ப வந்துடுனே, இவருக்கு இவர் நீ லண்டன் அனுப்புன படிக்கிறதுக்கு நீ வந்துடுனே.
ஏன்னா இந்த மாதிரியான ஒரு பேச்சுக்கள் வந்து கேட்க வேண்டியது. ஆமா, அங்க வேணா இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிற ஆப்ஷன் இருந்தா கண்டிப்பா பண்ணிப்பாங்க. ஸோ இது இன்டர்சேஞ்சுங்க, ஜெண்டர் ஏங்க சேஞ்ச் பண்ணுறது?
இது ஜெண்டர் சேஞ்சா? இன்டர் சேஞ்சா? டக்குன்னு சாக்காயிட்டு.
ஐயோ இன்டர்சேஞ்ச் பண்ற ஆப்ஷன் தான் பண்ணிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே ம்
அண்ட் அது மட்டும் இல்லாமங்க ஹெச் ராஜா வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்தி திணிப்பு பத்தி அவர் பேசியிருக்காரு.
ரைட்ரா. ஆ
ஆஹ் நீங்க ஏன் வந்து இந்த அமைச்சர் நடத்தின ஸ்கூலை மூட மாட்டீங்க, இந்த அமைச்சர் ஸ்கூல்ல நடத்துற ஸ்கூல்ல வந்துட்டு ஹிந்தி சொல்லித் தராங்க, எந்த பிரைவேட் ஸ்கூல்ல ஹிந்தி சொல்லி தராம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேள்வி கேட்டிருக்காரு. அதுவும் கரெக்ட் தான். இப்போ இருக்கிற பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாத்துலயுமே ஹிந்தி ஒரு தேர்ட் லாங்குவேஜ் ஆப்ஷன் இருக்கு. ஏன் அதை கவர்மெண்ட் ஸ்கூல்ல வச்சா நம்ம பசங்களாம் ஹிந்தி படிச்சு பெரிய ஆள் ஆயிடக்கூடாதுன்ற எண்ணத்தினால கவர்மெண்ட் இதை பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு.
இல்லை ரதி, ஆக்சுவலாக வந்து நம்ம இந்த கண்டென்ட் இப்போ பேசுகிறோம், திங்கக்கிழமை பார்க்கும்போது பழசாயிடும்னு சொல்லுவோம்ல.
பழசாயிடும். ஆமா.
ஆனால் அச்சுராஜா பேசின கண்டென்ட்டே ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பழசு, புரியுதா இல்லையா?
ஓ, இந்த ஹிந்தி திணிப்பா?
அவர் வந்து ஒரு மூணு நாலு வருஷம் வந்து போஸ்டிங் இல்லையா, அவர் வந்து பக்கெட் லிஸ்ட்டு, நம்ம என்னைக்காவது மீடியாவை பார்த்தா இதெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லி அப்படியே இன்னைக்கு ப்ரெஸ் மீட் இருக்கா, அப்படியே அந்த பேஜ் நம்பர் அவர் பன்னெண்டாவது பக்கம் தர்றா, அது மாதிரி இருக்கு.
ஓகே ஓகே, ஏதாவது சொல்லிட்டு அதை அட்மிட் பண்றாரு அப்படின்னு சொல்லிடுறாரு. என்ன பண்றது?
ம் ஆமாம், இது பேர் தான் உருட்டுன்றது, உருட்டு அவஸ்தைகள். அதாவது பார்த்தீங்கன்னா பரிதாபங்கள் ஒரு வீடியோ பண்ணியிருப்பாங்க, லக்ஸ் ஆஃப் லக்ஸ் இந்தியா லட்சாதி லட்ச கார குடிக அப்படின்னு சொல்லி அச்சராஜா அவர் பக்கம் ஒன்று பேசுவார்ல, அது மாதிரி தான். அதாவது ஏதாவது ஒன்று பேசணும், அதில் பொருள் இருக்கக்கூடாது.
பேசணும்.
பொருள் இருந்தால் கேட்டு நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணுவீங்கல்ல, அதையும் தாண்டி ஏதாவது கேட்டால் ஐ கண்டம் you get அவுட்ன்றவாப்புல. ஸோ இதுதான் வந்து நம்ம அச்சராஜா அவர்கள். ஆனால் அவரோட அரசியல் வருகை தற்போது வந்து ஒரு மாதிரி இருக்கியா அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஆனா ஜாலியா போச்சு போன வாரம். அந்த கார் ரேஸ்லாம் பார்க்கும்போது நல்லா திருப்தியா இருந்தது.
டிக்கி டிக்கி
இல்ல இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க. நாய் ஓடுனது இதெல்லாம் விட்டுருங்க.
நம்ம மூர்த்தி.
இதை தாண்டி வந்து அந்த கார் ரேஸ்ல வந்து நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் வந்திருந்தாங்க பாத்தீங்களா?
சரி, ஓகே. ம்
கங்குலி வந்திருந்தாரு, அர்ஜுன் கபூர், நாக சைத்தன்யா இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. பட் ஏன் வந்தாங்க அப்படின்னு தெரியல.
ம்
பட் எல்லாரும் வந்திருந்தாங்க. அதில் குறிப்பா வந்து எல்லாரும் பாத்தீங்கன்னா ஐபிஎல்ல இந்த ஷர்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு வராங்க. ஏன்னு தெரியல. அது ஒரு விளம்பரமா அப்படின்னு தெரியல எனக்கு.
சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன் இப்போ நான் என்ன கேட்குறேன் கார் ரேஸ் வச்சாங்க, கங்குலி வந்தார், நாக சைத்தன்யா வந்தார், நாய் உள்ளே ஓடுனுச்சு, காரை வந்து ரெண்டு வீலில் ஓட்டுனாங்க, இவ்வளோ ஓட்டுனாங்களே, அதனால் உங்களுக்கு தனிப்பட்ட விஷயத்தில் என்ன யூஸ்?
ஓகே, எஸ், ம் சரி. ஒரு யூஸும் இல்லைங்க, டிவியில் பார்த்தா அவ்வளோதான்.
அதுதான் தமிழ்நாட்டுக்கும்.
அதுதான் அதுதான்
ஓ எந்த எந்த பயனும் இல்லை, எந்த பயனும் இல்லை. அது ஓட்டுனதுனால இப்போ தமிழ்நாட்டுக்கு பெருமை பெருமை தமிழ்நாடு சும்மா பெருமையாக தான் இருக்குது. தமிழ்நாட்டில் பெருமைப்படுத்துறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
இருக்கு. கரெக்டு.
நீங்கள் வந்து காரை ஓட்டி தான் நீங்கள் தமிழ்நாட்டை பெருமைப்படுத்தணும் கிடையாது. நம்ம ஊரில் வந்து படிப்புலையும் சரி, மருத்துவத்துலையும் சரி, எவ்வளோ விஷயத்தில் நம்ம பெருமையாக தான் இருக்கணும். சித்த வைத்தியம், மன்னராட்சி முறையாக இருக்கட்டும், இலக்கியங்களாக இருக்கட்டும், இலக்கணங்களாக இருக்கட்டும், எவ்வளோ விஷயத்துலேயே பெருமையாக இருக்குது. அதை விட்டு இந்த காரை வந்து ஓட்டி தான் வந்து நாங்கள் பெருமைப்படுத்துவோம்னா, அப்படி வந்து நீ ஒரு ஒரு சில நூறு கணக்கான மக்களை சந்தோஷப்படுத்துறக்காண்டி லட்சக்கணக்கான மக்களை அவதிப்படுத்துறது பேர் பெருமை கிடையாதுல்ல.
இல்லை, இந்த இந்த கார் ரேஸை பொறுத்த வரைக்கும் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ எஃப் ஃபோர் ஃபார்முலா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது.
சரி,
இப்போ இந்த கார் ரேஸ் நடத்துறதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறாங்கன்னா, இப்படி ஒரு ஸ்போர்ட்ஸ் இருக்குது, இல்லை இப்படியும் வந்துட்டு கார் ஓட்டலாம் அப்படின்ட்டு உருட்டுற இல்லை சொல்கிறாங்கங்க மீடியாவில்.
ஐயோ இப்படியெல்லாம் யார் உருட்டுனது? எயிட்டிஸ் கிட் எயிட்டிஸ் கிட்டில் ஆரம்பித்து டூ கே கிட்ஸ், அதாவது ஏர்லி டூ கே கிட்ஸ் வரைக்கும் இது வந்து நிறையா விதங்களை தெரிய வாய்ப்பு இருக்குது.
நான் இல்லைங்க, சரி எல்லாருக்கும் தெரியும்.
ஏன்னா ஃபார்முலா கார் ரேஸ்னு ஒரு கேமே இருக்குது. இதெல்லாம் வந்து நைன்டிஸ் கிட்டுக்கு மிகப்பெரிய ட்ரீமாக இருந்தது.
ஆமாம், கேம்லாம் விளையாடுவாங்களே.
ஸோ அதனால வந்து அது தெரிஞ்சிருக்கும்.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபார்முலா ரேஸோட ஒரு ரேசர் தான்.
ஓகே.
அப்படிங்கிறப்போ இந்த ரேஸ் இன்னும் தெரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. என்னமோ வந்து தெரியாத ஒரு விஷயத்தை நீங்கள் தெரியப்படுத்துகிற மாதிரி என்ன பண்ணுறது இது?
அப்புறம் ஏன் திமுகல இருந்து இதையே சொல்றாங்க, நாங்க தெரியாத விஷயத்த தெரியப்படுத்திட்டோம், தெரியாத விஷயத்த தெரியப்படுத்திட்டோங்கிறாங்களே.
இப்போ என்ன மேட்டர்னா அதை எப்படி எடுத்துங்க, தெரியாத விஷயத்தை தெரியப்படுத்தணும்னு சொல்கிறது என்னன்னா, இவங்க ஏதோ ஒரு விஷயம் மறைமுகம் பண்ணியிருக்காங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறக்காண்டி மறைக்கிறதுக்காண்டி ஒரு விஷயம் தான் இது அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை.
ஓ, ஒருவேளை சிஎம் அமெரிக்கா போனதை வச்சு சொல்றாங்களோ? ஏன்னா அங்க போய் அவரு கார் சைக்கிள்லாம் ஓட்டி இருந்தாரு.
இல்லை, அங்கே எங்கள் தலைவர்
சைக்கிள் சூப்பரா இருந்ததுங்க. சைக்கிள் ரொம்ப டிஃப்ரெண்டான நல்லா இருந்தா.
ஏன்னா அது
ஆனா அது ஏன் அவ்வளோ வேகமா அவர் ஓட்டிட்டு போனாருங்க. அப்படியே பார்க்கவே ஹாப்பியா இருந்தது.
இல்லை இல்லை அது எலக்ட்ரிக் சைக்கிள், அது பெடல் சும்மா போடலாம் ஜாலியாக, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓ அப்படியா? இந்த வடிவேல் காமெடி ஒன்று வரும்ல, எடுத்த நாள் முதல் அந்த மாதிரி சைக்கிளை விடவில்லை மாதிரி இங்கே ஓட்ட ஆரம்பிச்சார், இப்போ அங்கேயும் ஓட்ட போய் ஆரம்பிச்சாரு.
இருந்தாலும்
ஆனால் சான் பிரான்சிஸ்கோ அவர் போனப்போ அவருக்கு ஒரு உற்சாக வரவேற்பு வந்து திமுக சார்பாகவும் சரி அங்கே இருக்க தமிழர்களுமே கொடுத்துருந்தாங்க. ஏன்னா நம்ம முதலமைச்சர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே போயிட்டு இதுக்கப்புறம் வந்து எந்த ஒப்பந்தத்தில் அவர் கையெழுத்திட போறாரு, பட் அந்த திட்டங்கள் என்ன அப்படிங்கிறது இன்னும் நமக்கு கன்ஃபார்மாக தெரியல. மேபி அடுத்த கையெழுத்து இடும் போது நம்ம கிட்ட கண்டிப்பாக சொல்வார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஜாலியாக ஃபேமிலியோட ட்ரிப்பு போயிருக்காரு, அங்கே போய் நம்ம எதுக்கு அவரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இப்போ ஜாலியாக இருந்துட்டு வரட்டும் ஒரு பதினேழு நாள், யார் காசு அப்படின்ற மாதிரியும் பிஜேபியிலேருந்து கேள்வி கேட்க, நான் இல்லை பிஜேபியிலேருந்தும் எதிர்கட்சியிலேருந்தும் கேட்குறாங்க.
இப்போ வந்து இதை நம்ம ரொம்ப ஃபன் எலமெண்ட்டாக அவர் சைக்கிள் ஓட்டுறாரு, அவர் வந்து இப்படிலாம் இருக்கான்னு ஃபன் எலமெண்ட்டாக சொல்கிறோம்.
ம்
அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சீரியஸான ஒரு பொலிட்டிக்ஸ் என்னன்னு பாருங்கள். இப்போ இங்கேருந்து போயிருக்காரு, தொள்ளாயிரம் கோடிக்கு அவர் சைன் போட்டிருக்கோன்றிருக்காரு.
ஆமாம்
அதுக்கான வெள்ளை அறிக்கைன்னு ஒன்று இருக்கும் தெரியுமா? வெள்ளை அறிக்கை இதுவரை விடவே இல்லை. அது வெள்ளை அறிக்கை இதுவரை அவங்க விட்டது கிடையாது. இனிமேல் விடுவாங்களான்ற சந்தேகமும் இருக்குது. நம்ம கடைசியாக பேசின அரசியல் த்ரீ சிக்ஸ்டியில் கூட கிட்டத்தட்ட வந்து தொள்ளாயிரம் கோடிக்கு சைன் பண்ணி ஐநூறு பேருக்கு வேலை கிடைக்குமாங்கிற மாதிரி நம்ம கிரிட்டிக் பண்ணுறது.
கரெக்டு
அதுக்கப்புறம் எந்த ஒரு அப்டேட்டுமே கிடையாது.
கிடையாது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவரில் இருக்கக்கூடிய கார், அதாவது வந்து டிரைவரெல்லாம் ஓடக்கூடிய ஒரு ஆட்டோமேட்டிக் காரில் உட்காந்து எங்கேயோ போகுது உலகம் அப்படிங்கிறாரு. எங்கேயோ போயிடுச்சு அதெல்லாம் ஆல்ரெடி.
ஆட்டோ டிரைவர் அப்படி கார் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணா டிரைவர்ஸுங்களுக்குலாம் வேலை கிடைக்காதே.
நம்ம சொல்லப்போனால் அதை அதெல்லாம் தாண்டி ஆட்டோ பைலட் மோட்லாம் வந்துருச்சு ஃப்ளைட்டில்.
ம்
ஸோ அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து இதெல்லாம் தமிழக மக்கள் இன்னும் பார்க்காத மாதிரி. அதுக்கப்புறம் வந்து சைக்கிள் ஓட்டி அக்கறை சீமை அழகு நிலை நீங்கள் வந்து அமெரிக்காவில் போய் பாடிக்கிருக்காப்புல. நீங்கள் போகிறது தான் போகிறீங்க. அப்படியே உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில அமைச்சர்களை அப்படியே கூப்பிட்டு போனீங்கன்னா இங்கே ஆற்று மணல் கொஞ்சம் இருக்கும், இங்கே மலைகள் கொஞ்சம் இருக்கும், நிறையா பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
எங்க அங்க என்ன முதியோர் மாநாடு நடக்குது, அது வந்து தொழில முதலீட்டாளர்கள் மாநாடு.
பரவாயில்ல, இப்போ எல்லார்ட்டையும் எல்லார்ட்டையும் தான் காசு இருக்குல்ல.
இங்க இருக்க அமைச்சர்களா கூட்டு போயிட்டா
இப்போ ஜெயத்தரச்சகன்லாம் பாருங்கள், எவ்வளோ தொழில் பண்ணி ஃபைனே எவ்வளோ கட்டியிருக்காரு.
ஆமா
நீங்கள் ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது எவ்வளோ ஃபைன் கட்டியிருக்கீங்க?
இருபத்தஞ்சு ரூபாங்க, அவ்வளவுதான் ஃபைன் இருக்கும்.
அவ்வளோதான். அதிகபட்சம் இங்கே லீவு போட்டிங்கன்னா லாஸ் ஆஃப் பே ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபா வரும், அவ்வளோதானே தவிர அவரெல்லாம் ஃபைனாக ஆயிரம் கோடி கட்டியிருக்காரு.
ஆமா கரெக்டு.
அவர்கிட்ட இல்லாத காசா? அவர்கிட்ட இல்லாத அதை வாங்கி முதலீடு போடுங்க, ஃபாரின்ல போய் தொழில் பண்ணுங்க, நல்லா இருங்க. இங்கே வேறு ஏதாவது ஒரு கட்சி வரட்டும், நல்லபடியாக ஆட்சி அமையட்டும். இல்லைன்னா உங்கள் பையன் உதயநிதி விட்டுட்டு போங்க. நான் சொல்லலை, இதையும் பிஜேபிலாம் சொல்கிறாங்க.
ஐயோ உதயநிதி சொல்லும் போது தாங்க இதை ஞாபகம் வருது. வெள்ளை அறிக்கைன்னு சொன்னீங்கல்ல, இப்போ அதற்கேற்ற பேச்சு தான் வந்திருக்கு. ஏன்னா இப்போ வந்து நமக்கு பருவமழை ஆரம்பிக்க போகுதுங்க.
ரைட்ரா?
ஆல்ரெடி சும்மாவே சென்னையில தண்ணி நிற்கும்.
ம்,
ஆனா இப்போ மழைநீர் வடிகாலம் அவ்வளோ பர்ஃபெக்டா இருக்குன்னு மேயர் பிரியா பேசியிருக்காங்க.
பர்ஃபெக்டாக இருக்குது. அது என்ன வாங்கி இங்கே எதுவும் வேலை பார்க்கலல்ல.
பர்ஃபெக்டா இருக்கு.
அது
ஆனா வந்து தண்ணி நிக்குமா நிக்காதான்னு நமக்கு தெரியல.
ம்
இனிமே ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்னு உதயநிதி வந்து இப்போ ஒரு மீட்டிங் ஒன்று போட்டு அந்த இடத்துல நிறைய பேர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் உட்காந்து இப்போ ஒரு டிஸ்கஷன் மாதிரி நடத்தியிருக்காங்க. இதெல்லாம் பண்ணுங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்களுக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னெல்லாம் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு வந்து இதை எப்படி கனெக்ட் பண்ணி பாருங்க. இப்போ உதயநிதி வந்து எந்த துறையோட அமைச்சர்?
அவர் விளையாட்டுத்துறை
ஸோ என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இருக்கிற ஐபிஎஸ் எல்லாரையும் கூப்பிட்டு இது மாதிரி உங்கள் சர்க்கிளில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஃப்ரீயாக ஸ்விம்மிங் ப்ராக்டிஸ் கொடுங்க. ஏன்னா அடுத்து மழை வரப்போகுது, ஒரு ஒரு தடவையும் வந்து ஸ்விம்மிங் தெரியாமல் தானே நம்மளை திட்டுறாங்க, அதனால் வந்து ஸ்விம்மிங் ப்ராக்டிஸ் கொடுங்க, அதனால் ஸ்விம்மிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
போட் ஓட்டி பழகுங்க. ஆமா
போட் ப்ராக்டிஸ் கொடுங்க, அதுக்கப்புறம் அந்த கேம்ப் ஃபயர் போடுறது, இந்த எமர்ஜென்சியான நேரங்களில் வந்து பிரே பேரிடர் நேரங்களில் எப்படி வாழ்கிறதுங்கிற மாதிரியான பயிற்சிகள்லாம் கொடுத்தீங்கன்னா அது வந்து தமிழக அரசுக்கு உதவ உதவியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள் போயிருக்குன்னு சொல்லி மறுபடியும் பாஜக தான் சொல்கிறாங்க.
ஓகே ஓகே ம் ஓ மறுபடியும் பிஜேபி சொல்றாங்களா?
மறுபடியும் பிஜேபி தான் சொல்கிறாங்க.
ஓகே, எல்லாம் நம்ம சொல்லிட்டு இல்லை, பிஜேபி வந்து நம்ம விட்டு சண்டை போட போறோம். எங்க நாங்க ஒண்ணுமே சொல்ல ரெண்டு பேரும் உட்காந்துட்டு நாங்க சொன்னோம் நாங்க சொன்னோம்னு கேட்குறீங்களான்னு கேட்க போறேன்.
ஸோ நீங்கள் தான் ஏன் சொல்லணும், அதை உட்காந்து நாங்கள் சொல்லிக்கிருக்கோம்ல.
நான் சொல்லிட்டு இருக்கோம். அதான் ஆக்சுவலி இந்த போட்டுன்னு சொல்லும் போது தாங்க ஒரு மேட்ரு ஞாபகம் வருது. இப்போ சென்னையில் போட் ஓட்டுறோம், ஜாலியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். போட் ஓட்டும் போது மழை பெய்யும் போது அவ்வளோ தண்ணி இருக்கு, எல்லாம் இருக்கு.
சரி
ஆனால் வந்து மேயர் வந்து அவங்க அப்படி பதில் சொன்னாங்க பார்த்தீங்களா, ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி நாங்கள் கொடுத்தோம், அதில் நாலாயிரம் கோடிக்கு என்ன பண்ணீங்கிற மாதிரி பேச்சு வரும்போது ஆக்சுவலி லேக்ஸில் போகுது பணம்லாம். ஆனால் அதெல்லாம் எங்கன்னே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கேட்குறாங்க.
சரி ம்
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வாட்டி மழை பெஞ்சா சென்னையோட நிலைமை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எப்படி இருக்கும்? வழக்கம் போல தான் மடை இருந்து தாவும் நதி. நம்ம ஆஃபீஸ்க்கெல்லாம் அப்படி தான் வரணும், போட் போட்டு தான் வரணும்.
போட் போட்டு தான் வரும். அது நந்தனம் நம்ம இருக்கிறது வேற இந்த ஏரியா, கண்டிப்பா தண்ணி நிற்கும், ஜாலியா இருக்கும்ல.
ஆமாம் சித்தப்பு நீங்கள் எங்கே இங்கே மேயர் பிரியாவே எங்கே நினைப்பாங்க, அவங்களே நம்ம தான் பிக்கப் பண்ணி கூப்பிட்டு வரணும்.
ஓ
போகிற வழியில அப்படியே பெரம்பூரில் விட்டு சித்தி இறங்க கொஞ்சம் வரட்டா மாமே டுர் அப்படின்ட்டு போக வேண்டியதான். அவ்வளோ. இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழகத்தின் நிலையாக இருக்கும்.
இப்போ அடுத்த ரெண்டு மாசத்துல இதான் நடக்க போகுது.
இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம ரொம்ப கேவலப்பட வேண்டிய விஷயம்.
கரெக்ட்.
தமிழ்நாடோட கேபிட்டலு, அதாவது இருக்கக்கூடிய அனைத்து அரசாங்க கட்டிடங்களும் இருக்கக்கூடிய ஒரு ஊர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூவம் வந்து இவங்க ஏதோ சீர்முறைப்படுத்துறேன்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து நோண்டியெல்லாம் விட்டாங்க. அதில் தண்ணி போகுதா, இவங்க போட்டு வச்ச வடிகாலில் தண்ணி போகுதான்னு இவ்வளோ பிரச்சனை இருக்குது.
இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்றதுனால தான் பஸ் ஸ்டாண்டை தூக்கி கேளம்பாக்கத்துக்கு மாத்திட்டாங்க, இப்போ ஏர்போர்ட்டை தூக்கி பரந்தூர்ல மாத்துறாங்க.
சரி, இப்போ வந்து மழை தண்ணி எல்லாத்தையும் பிடிச்சி கொண்டே வாட்டர் கேனில் பிடிச்சி கோயம்பேட்லையும் மீனம்பாக்கத்துலையும் போட்டுருவாங்களா? சரி.
அப்படி இல்லைங்க, மழை பெஞ்சா நிற்கோன்றால அதனால இப்படி பண்றாங்க போல.
ம் இப்போ வந்து அவங்க டவுன் பஸ்ஸுக்கு ஏதாவது இங்கிட்ட பெய்கிற மழையெல்லாம் வந்து பஸ் ஸ்டாண்ட் ப பஸ்ஸு பிடிச்சி போயிடும் ஊருக்கு, அதெல்லாம் ஃப்ளைட் பிடிச்சி அங்கே போயிடுமா?
நம்ம என்ன தெரியுமா பண்ணலாம், இங்கேருந்து போட் ஏறி கேளம்பாக்கம் போயிடுவோம், அங்கேருந்து பஸ் ஏறி எங்கே போகணுமே போகலாம்.
ம்
அந்த மாதிரி ஒரு ஐடியா தான் இப்போ கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உதயநிதி பற்றி நம்ம இவ்வளோ பேசிட்டோம்.
ம் ம்
ஆனால் உதயநிதி யூஸ்ஃபுல்லாக ஒரு விஷயத்த வந்து இப்போ பண்ணியிருக்காரு, என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
சொல்லுங்கள். அது அதான் எனக்கே ஆச்சரியமாக இருக்கு. நான் யோசிக்கிறேன் என்ன வரும், என்ன கோட் படத்தில் தலையிடலையா?
யூஸ்ஃபுல்லாக என்ன பண்ணாரு அப்படிதான் நீ யோசிக்கிறீங்க. அது ஒரு நல்ல அப்டேட்டாக இருந்தாலும் இப்போ உதயநிதி வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து இப்போ இந்த பாலியல் பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அது தள்ள எடுத்துட்டு இரு, அவர் பேர் இன்னும் வரலல்ல.
ஓகே சரி, அதில் என் பேர் இல்லைன்னு இருக்காரா?
அவர் என்ன சொல்றாருன்னா தமிழ்நாட்டுல இந்த மாதிரி நடந்தா கண்டிப்பா நாங்க கேள்வி கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரி. ம் என்ன கேள்வி கேட்பாராம்? ஏன் இத்தனை நாள் என்கிட்ட சொல்லலைன்னா இல்லை அதில் எனக்கு கமிஷன் வரலன்னு கேட்பாராமா?
ஏங்க இப்படி பண்றீங்க, என்ன கேட்பாரு தெரியலங்க. ஆனா கண்டிப்பா நான் வந்து கேள்வி கேட்பேன், பெண்களுடைய பாதுகாப்பு தமிழ்நாட்டிற்கு மிக முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் அண்ணே இந்த கார் ரேஸ் நீங்கள் நடத்துனது யாரோ ஒரு அக்காக்கான்னு சொல்கிறாங்கண்ணே, அதை முதலுக்கு அதுக்கு முதல்ல பதில சொல்லுங்கண்ணே.
இவ்வளவும் நம்ம பேசிட்டோம், மழை பெஞ்சா என்ன பண்றது எல்லாம் பேசியாச்சு.
ஆமாம்
ஆனா ஒருத்தர் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிட்டே இருந்தாருங்க, நான் என் தம்பியோட தான் கூட்டணிக்கு போவேன், என் தம்பியோட தான் கூட்டணிக்கு போவேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனா இப்ப சடனா ரிவர்ஸ் கீர் போட்டு நான் வந்து தனித்து போட்டியிட போறேன், அறுபது வேட்பாளர்கள் ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்ற ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாம். ம் ம்
ஏன் இந்த மாற்றம் நினைக்கிறீங்க உங்க அண்ணன்?
ஒரு ஒரு வடிவேல் காமெடி பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா, அங்கேருந்து வடிவேல் ஒரு வீட்டுக்கு திருட போயிருப்பாப்புல. திருடியே இருக்கும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பைல்வான் வந்துடுவார். வந்த உடனே டக்குன்னு வடிவேலுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. கையில் ஃபோனு ஒரு பேனை எடுத்து வச்சுட்டு ஹலோ ஆமாம் சார், ஆளை பார்த்தா அடிக்கிற மாதிரி தான் இருக்கான்.
ஹலோ
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பத்து லாரி போலீஸும் ஒரு பத்து லாரி ஏகே ஃபார்ட்டி செவன் ஒரு பத்து லாரி பிகே ஃபார்ட்டி செவன் வரப்பில்லை, அது மாதிரி பேசுவோம். நம்ம தம்பி நம்ம கொடுக்க, அதாவது ஃபஸ்ட்டு வர்றப்பே நம்ம போய் கவர் பண்ணுவோம்னு சொல்லுவாங்களே, அந்த ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் ஃபஸ்ட்டே நம்ம தான் இம்ப்ரெஸ் பண்ணுறோம்.
ஓகே, அந்த மாதிரி
தம்பியை தமிழ் தேசியத்துக்குள்ளே கூட்டு வந்துடுவோம். தலை அண்ணன் எவ்வளோ முற்பட்டார், எவ்வளோ வந்து முயற்சிகள் பண்ணார்.
முட்டி மோதி.
ஆனால் வந்து கடைசியாக என்ன ஆகி போச்சுன்னா, என்ன சொல்கிறது, அந்த ஒரு குசேல மடத்தில் டைலாக் வரும், பல்லாக்கு ஏறுறது வாயால் தான், கீழே படுத்து தூங்குறான் வாயால் தான்ற மாதிரி அண்ணனோட அந்த ஆடியோ ஒன்று லீக் ஆச்சு பார்த்தீங்களா?
எஸ்,
ஸோ அந்த ஆடியோ லீக்கில் வந்து நிறையா கட்சிகள் சந்தேகம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட விஜய் அவர்களுமே யோசிச்சுட்டார், ஓகே இது வந்து கொஞ்சம் ரெப்யூட்டேஷன் போக போக ரொம்ப அடி வாங்குது, நம்ம இப்போ முதல் கட்சியை தொடங்குறோம், நம்ம இந்த இடத்துல யோசிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவரோட மெஜாரிட்டி என்னன்னு பார்க்கணும்ல, அவரோட கெப்பாசிட்டி என்னன்னு பார்க்கணும்ல.
அவரு உஷாராயிட்டாரு.
சொல்லப்போனால் விஜயோட கெப்பாசிட்டியில் ஒரு வேளை கூட்டணியில் நாம் தமிழர் தி தவெக ஜெயிச்சா கூட, தம்பி நான் இத்தனை வருஷம் கத்துனேன், நான் வந்து அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, என்னோட ஓட்டுனால தான் இந்த இந்த தடவை ஜெயிச்சோன்னு சொல்லிடுவார். அதனால் இவரோட மெஜாரிட்டி என்னங்கிறத ஒரு தடவை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட்டணிகளுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, மேபி அரசியல்ல வந்து என்ன வேணாலும் நடக்கலாம். நம்ம வந்து இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலான்ட்டு நம்ம யூகம் தான் சொல்ல முடியுமே தவிர அந்தந்த கட்சி தலைவர்கள் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு தெரியல.
ஆமாம், சொல்ல முடியும். ம்
பட் இந்த ஆடியோ லீக் எல்லாமே வந்து இப்போ நாம் தமிழருக்கு ஒரு சருகுன நிலையை தான் பார்க்கப்படுது. அண்ட் குறிப்பா வந்துட்டு சீமானும் ஏன்னா கூட்டணி கூட்டணி பேசிட்டு இருந்தவர் இப்போ தனித்து போட்டி அப்படின்னு சடனா பல்ட்டி அடிச்சது. இப்போ நிறைய பேர் அதை வந்து பேசுறாங்க.
ம்
ஸோ நம்ம என்ன எல்லா அரசியல் த்ரீ சிக்ஸ்டியோட நம்ம திமுக பத்தி பேசுவோம், எடப்பாடி இல்ல நம்ம எல்லா அரசியல் த்ரீ சிக்ஸ்டியில திமுக பத்தி பேசுவோம், சீமான் பத்தி பேசுவோம், இல்லைனா விஜயை பத்தி பேசுவோம், பிஜேபி.
அதிமுக
ஆனால் நம்ம பேசாதது வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அண்ட் அதிமுக. இதை பத்தி நம்ம பேசுறதே இல்லை. பட் ஆனாலும் இந்த ரெண்டு கட்சிகள் இருக்கா அப்படிங்கிறதே ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஆனால் எடப்பாடி இல்லைங்க. எடப்பாடி வந்து இப்போ கரெக்டாக ஒரு விஷயத்துல வந்து ஃபோக்கஸ் பண்றாரு. என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபியோட கூட்டணி கிடையாது, நாங்க வந்து இருக்கிற கூட்டணியோட தான் போட்டியிட போறோம், தேமுதிக அதிமுக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
சரி. ம்
இதுதான் அதிமுகவோட நிலைப்பாடா இந்த தேர்தலில் இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் ஒரு பக்கம் ஜெயக்குமார், முனுசாமி அவங்களாம் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா எடப்பாடியே பெருசா எடுத்துக்கிறது.
அவங்களாம் போய் விஜய் விஜய் அவர்களை வந்து போய் மறைமுகமாக மீட் பண்ணதெல்லாம் நிறைய விஷயங்கள் இப்போ அண்மையில் கசிஞ்சுது.
ம்
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகையிலேருந்து நிறைய காங்கிரஸில் இருக்கக்கூடியவங்களாம் வந்து திமுக மீது அதிருப்தியில் இருக்காங்க, வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா த தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டுக்கு ராகுல் காந்தி வரப்போகிறதா ஒரு பேச்சு இருக்குது.
பேச்சு வருது.
என்னடா நடக்க போகுது தமிழ்நாட்டு அரசியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படிங்கிற குழப்பங்களெல்லாம் இப்போயே கொடுத்துட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அரசியலில் பல மாற்றங்கள் வரலாம். நெக்ஸ்ட் அரசியல் த்ரீ சிக்ஸ்டி நீங்கள் கூட பண்ணுற மாதிரியான மாற்றங்கள் கூட வரலாம். பக்கத்து சேரில் வந்து வேறு யார் வேணால் உட்காரலாம், இல்லைனா நீங்களே தனியாக உட்காந்து பண்ணுற மாதிரியான மாற்றங்கள் கூட வரலாம்.
சொல்ல முடியாது, யார் இரு இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருக்க மாட்டாங்க. ஸோ என்ன வேணாலும் இருக்கலாம். ஸோ இந்த ஒரு நல்ல கருத்தோட இன்னைக்கு நம்ம எபிசோட க்ளோஸ் பண்ண டைம் வந்துருச்சு. இந்த வாரம் அரசியல் சார்ந்து என்னெல்லாம் நடந்ததோ அதெல்லாம் நாங்கள் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இதே மாதிரி வரக்கூடிய எபிசோட்ஸ்ல நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களோட ஷேர் பண்றோம்.
ஸோ இந்த விஷயங்களை பற்றி உங்களுக்கு எதனா கருத்துக்கள் இருந்தால் அதை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
நம்ம குளோப் த்ரீ சிக்ஸ்டி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அந்த அந்த பெல் பட்டனை தயவு செஞ்சு கிளிக் பண்ணுறேங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.